வணக்கம், நான் Yoganand Pandian பேசுகிறேன். நாங்குநேரியில் பேருந்து நடத்துனருக்கும் காவலருக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. சீருடையில் இருந்த அந்த காவலர் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறதும், நடத்துனர் டிக்கெட் வாங்கி தான் ஆகணும்னு வாக்குவாதம் பண்ணதையும் நம்ம வைரலான அந்த வீடியோவில் பார்த்தோம். என்னுடைய பார்வையில் சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு காவலர் அரசு பேருந்தில் பயணிக்கிறதுக்கு அனுமதிக்கணும். ஏன்னா காவலர்களுக்கு பல சூழ்நிலை வரும், கைதியை பிடிக்க போகலாம். அவர் ஒரு முழுமையான சீருடையில் இருக்கும் பொழுது கூட இந்த மாதிரி வாக்குவாதம் பண்ணது எதனாலன்னு தெரியல. புதிய இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் கொடுத்துருக்காங்களா நடத்துனருக்கு, இல்லை இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் அதுக்கப்புறமா போக்குவரத்து செயலாளர்கிட்ட இருந்து வந்த அறிக்கைப்படி காவலர்கள் அந்த மாதிரி பயணிக்க முடியாது, வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்க இலவசமாக பயணிக்கலாம் அப்படின்னு. ஒரு காவல்துறை சேர்ந்த நபர் ஒரு அவசரத்தில் போகும்போது அரசு வாகனம் மட்டும் இல்லை, பொதுமக்களுடைய வாகனத்தையும் எடுத்து பயன்படுத்த அனுமதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பல வெளிநாடுகளில் கூட பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பேருந்தில் காத்திருந்து அந்த பயணிக்கக்கூடிய அந்த காவலரை இந்த அளவுக்கு கேள்வி கேட்டு அவரை வரவழைச்சு விசாரணை எல்லாம் பண்ணி, அவருக்கு விசாரணை பண்ணும்போது என்னவோ மயக்கம் வந்துருச்சு, அரசு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காருன்னு செய்தி வந்திருக்கு. அவர் தாக்கப்பட்டதுனால மயக்கம் அடைஞ்சாரா, இல்லை கேள்விகள் அவர் கேட்டு அவருக்கு வேலைக்கு ஏதாவது ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலை வந்த உடனே அவர் மயக்கம் அடைஞ்சாரா என்று தெரியல. இந்த நடத்துனர்கள் இந்த அளவுக்கு கடினமாக ஒரு காவல்துறையிட்டே நடந்துக்கிறாங்கங்கும்போது பொதுமக்கள்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துப்பாங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணம். நடத்துனர்களும் வந்து புதுசாக ஊருக்கு வந்திருக்கிற மக்களுக்கு கே வரக்கூடிய சந்தேகங்களை கேட்டாலும் சொல்கிறதுக்கு எரிச்சல் படுறாங்க. நடத்துனர்கள் மட்டும் இல்லை, இந்த நேரக்காப்பாளர்னு ஒவ்வொரு பேருந்து நிலையத்துலேயும் உட்காந்துருப்பாங்க. அவங்களும் அப்படி தான். அவங்களுக்கு வேலையே பொதுமக்கள் கேட்டால் என்ன பஸ்ஸு எப்போ வருதுன்னு சொல்லக்கூடியது. அதை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் வரும். நான் இது வரைக்கும் பார்த்ததில் பல இடங்களில் மரியாதை குறைவாக பேசுவாங்க, ஒரு கோவப்படுவாங்க, எத்தனை தடவை சொல்கிறதுன்னு அழுத்துக்குவாங்க. நான் பார்த்த வரைக்குமே அண்ணா சதுக்கம் மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்துக்கு போயிட்டு எந்த பஸ்ஸு எப்போ வரும் என்ன கேட்டதுக்கு ரொம்ப எரிஞ்சு விழுந்தாங்க. போக்குவரத்து பேருந்துகள் மீது காவலர்களும் இப்போ அப்போ எல்லாரும் சட்டப்படி நடப்போமா அப்படின்ற மாதிரி தாம்பரம் பகுதியில் கேஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கேஸ் எல்லாம் India விட்டு வெளிநாட்டுக்கு போகாத மக்களுக்கு ஆச்சரியமான கேஸ். அதாவது மொ மொத்தம் பஸ்ஸில் எத்தனை பேர் தான் போகணும், அதுக்கு மேலே ஆள் எத்தனை கேஸ் போடலாங்கிறது சட்டம். அந்த சட்டம்லாம் இங்கே இருக்கிற மக்களுக்கே தெரியாது. பஸ்ஸில் புளி மூட்டை மாதிரி நெருக்கி பிடிச்சி பஸ்ஸில் ஆள் ஏற்றிட்டு போவாங்க. அதுதான் வழக்கம் போல இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. வெளிநாடுகள்லாம் நிற்க வச்சு ஒரு பயணியை பயணிக்க அனுமதித்து பேருந்தை எடுத்துகிட்டு போனால் அதுக்கு அந்த நடத்துனர் மேலே தான் கேஸ் போடுவாங்க, அந்த பஸ்ஸை ஏன் ஓட்டுனேன் அப்படின்னு. அதே மாதிரி பல விதமான கேஸுகள் போடக்கூடிய அளவுக்கு நம்ம இப்போவும் சென்னை போன்ற பெரிய நகரங்கள்லேயே சிக்னலில் கூட நிற்காம போகிற பேருந்துகளை நம்ம பார்க்குறோம். சிக்னல் ரெட்டு இருக்கும், பின்னாடி வந்து ஹார்ன் அடித்து வழி விடு, இல்லை நீ சிக்னலை பிரேக் பண்ணிட்டு போ அப்படின்ற அளவுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய பேருந்து ஓட்டுநர்களையும் நம்ம சென்னையில் பார்க்க முடியும். அப்போது போக்குவரத்து காவல்துறையினருக்கு வந்து சட்டப்படி நடக்கும்போது இந்த பேருந்துகளை மட்டும் விட்டுருவாங்க, அவங்க மேலே எந்த கேஸும் போட மாட்டாங்க. ஒரு சிக்னல் ஜம்ப் வயலேஷன், ஒரு பஸ்ஸு போகுதுன்னு பின்னாடியே சிக்னல் இருக்கான்னு தெரியாது, அந்த பஸ்ஸு முன்னாடி சிக்னலை மறைச்சிக்கிட்டு போகும்போது சிக்னல் பின்னாடி வந்துட்டு இருந்த இன்னொரு காரு அது பின்னாடியே தெரியாமல் வந்துட்டால் அதுக்கு பிடிச்சி கே ஃபைன் போடுவாங்க, நான் பஸ்ஸை விட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த அரசு துறையை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் கொண்டிருந்த இந்த சூழ்நிலை இப்போ சம்பவம் இந்த சம்பவத்தினால ஒரு புதிய கட்டத்துக்கு வந்திருக்கு. இது நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி எல்லாருமே சட்டப்படி நடந்துக்கோங்க, சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாரும் நடந்துக்கிட்டிங்கன்னா மக்களுக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு அதிக துறையை சேர்ந்த அதிகாரிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்கிட்டு இருந்தாங்கன்னா ஊழலும் பெருத்து போகும். இந்த மாதிரி பேருந்துகள் சட்ட சட்டத்தை மதிக்காமல் சிக்னலில் மதிக்காமல் போகும்போது பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க. ஆகையால் இந்த மாதிரி எல்லாரும் சட்டப்படி நடக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் ஈடுபடணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இது போன்ற சம்பவங்கள் மேலும் ஒரு கேள்வியையும் கலப்புது. ஏன்னா இது மாதிரியான சம்பவம் நடக்கிறது என்றால் இவர்களுக்கு இரண்டு துறைக்கும் பொதுவான ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், முதலமைச்சர் போன்றவர்கள் தொடர்ந்து ஓய்விலேயே இருக்காங்களோ, அவங்கள இந்த அதிகார அதிகாரிகளால் தொடர்பு கொண்டு இதுக்கு என்ன செய்யலான்னு கேட்காம அவங்க தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அவைலபிளாக இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டூர் மோடில் இருக்காங்க. ஜெயலலிதா செய்த மாதிரி கொடநாட்டில் போய் ஓய்வெடுப்பது போன்ற ஒரு செயலில் தான் இவங்களும் இருக்காங்களோன்ற ஒரு கேள்வியையும் எழுப்புது. மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும்னா இந்த மாதிரி சம்பவங்களில் முதலமைச்சருடைய தலையீடு இருக்க வேண்டும். தன்னிச்சையாக ஒவ்வொரு துறையும் செயல்படும்போது சில சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆனால் இந்த செயல்பாடுகள் நன்மையில் தான் முடிஞ்சிருக்கு. மக்களுக்கு இரண்டு தரப்பிலுமே இருக்கக்கூடிய குறைகளை வெளியே கொண்டு வந்த ஒரு சம்பவமாக இது இருக்குது. இது போல் இன்னும் பல துறைகளில் நடக்கக்கூடிய தவறுகளை மற்ற துறையினர் சுட்டிக்காட்டி வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு மாதிரியான சூழ்நிலை இருந்தால் நன்மையை தான் பயக்கும். நன்றி, வணக்கம்.